மற்ற மாநிலங்களில் முதல் காட்சி அஞ்சு மணி ஆறு மணிக்கெல்லாம் ரிலீஸ் ஆகி சூப்பர் ஹிட் அப்படின்ற ஒரு தகவல் வந்துருச்சு. வெந்து தணிந்தது காடு, கூலிக்கு வணக்கத்தை போடு. இப்போ இந்த படத்துல வந்து பல ஸ்டார்கள் நடிச்சிருக்காங்க. இன்னைக்கு நான் ஒரு மன வருத்தத்தோட சொல்றேன், இன்னைக்கு நான் கூலி படம் பார்க்கறதுக்காக வரல.
ஆரோ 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 கீழே இருக்குங்க மைக்கை.
அதனால ரஜினி சார் ரசிகர்களே, நானும் ரசிகர் தான். ரஜினி சார் என்னை மன்னிச்சிருங்க, இன்னைக்கு நான் வந்து கூலி படம் பார்க்கறதுக்காக வரல.
ஆரோ கொஞ்சம் கீழே இருக்குங்க மைக்கை.
அதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க, இன்னைக்கு கூலி படத்தில் சூப்பர் ஸ்டார் அவர்கள் நடிச்சிருக்காங்க. எல்லா மாநிலத்திலையும் வியாபாரம் ஆகணும் அப்படின்றதுக்காக தெலுங்குலேருந்து நாகார்ஜுனா அவர்களை பயன்படுத்தியிருக்காங்க, இந்தியில் அமீர் கான் அவர்களை ப பயன்படுத்தியிருக்காங்க, கர்நாடகத்தில் உபேந்திரா அவர்களை ப பயன்படுத்தியிருக்காங்க, மலையாளத்தில் மஞ்சுமல் பாய்ஸ் சௌபின் அவர்களை பயன்படுத்தியிருக்காங்க. ஒரு கிளுகிழுப்பு குளுகுழுப்புக்கு அந்த மோனிகா, அந்த பொண்ணு பேர் என்னமா, அந்த ஆ பூஜா பூஜா அவங்கள பயன்படுத்தியிருக்காங்க.
பூஜா ஹெக்டே ஹெக்டே ஹெக்டே
ஓ, வியாபார நோக்கத்தில் இவங்க எல்லாரையுமே பயன்படுத்தியிருக்காங்க. படம் வந்து பேன் இண்டியா படம்ன்றதுனால. ஆனால் பேன் இண்டியா ஸ்டாராக இருக்கும் லெஜண்ட் அவர்கள், லெஜண்ட் சரவணா அவர்களை இந்த படத்தில் ஏன் பயன்படுத்தவில்லை?
அண்ணா அதை அப்படியே பிடிங்க அண்ணா.
லோகேஷ் கனகராஜ் சார், இது வந்து எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மன வருத்தம். நீங்கள் ஒரு வியாபாரத்திற்காக நீங்கள் மற்ற மாநிலங்களில் உள்ள அந்த நடிகர்களை பயன்படுத்தியிருக்கீங்க.
வரேன் வரேன் வரேன்
ஆனால் இன்னைக்கு பேன் இண்டியா ஸ்டாராக இருக்கும் லெஜண்ட் சரவணா அவர்களை நீங்கள் இந்த படத்தில் பயன்படுத்தாதது எனக்கு மிகப்பெரிய மன வருத்தம்.
மைக்கில் இறக்கி பிடிங்க தலைவா.
தமிழன் தமிழன் என்று நீங்கள் ஒரு ஒரு இடத்துலையும் குரல் கொடுத்துட்டு வர்றது பெருசு இல்லை, புரியுதுங்களா? அந்த தமிழன் என்ற உணர்வு நீங்கள் நீங்கள் டைரக்ஷன் பண்ணுற அந்த படத்தில் காட்டணும், சரிங்களா? இவருக்கு என்னங்க குறைச்சல்? லெஜண்ட் அண்ணாச்சி அவர்களுக்கு என்ன குறைச்சல்? இவருக்கு அழகு இல்லையா, ஸ்டைல் இல்லையா, நடிப்பு இல்லையா? சொல்லுங்க. அவரோட நீங்க லெஜண்ட் படம் ரிலீஸ் ஆகிறப்போ அவரோட நடிப்பை பார்த்துருப்பீங்க. லெஜண்ட் படம் ரிலீஸ் ஆகிறப்போ அவரோட டான்ஸை பார்த்துருப்பீங்க. லெஜண்ட் படம் ரிலீஸ் ஆயிருக்கப்போ அவரோட ஃபைட்டை பார்த்துருப்பீங்க. அன்னைக்கு அஞ்சு மணி காட்சி தியேட்டரே ஹவுஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அப்படி பேன் இண்டியா ஸ்டாராக இருக்கும் லெஜண்ட் அவர்களை இன்னைக்கு உலகமே பார்க்கக்கூடிய இந்த கூலி படத்தில் நீங்க பயன்படுத்தாத எனக்கு மிகப்பெரிய மன வருத்தம். மிஸ்டர் மிஸ்டர் ஆ சூப்பர் ஹிட்டு, புரியுதுங்களா? அப்படி அதே கேடிஎம் சொன்னதான் ஞாபகம் வருது. இருவா கம்பெனி பேர் என்ன? Sun Pictures. Sun Pictures sir, Kalanithi Maran sir, உங்களுக்கு தெரியாதுங்களா? நீங்க ஒரு வியாபார நோக்கத்தில் எல்லாமே பயன்படுத்தக்கூடிய ஆளு. கலாநிதி மாறன் சார், உங்களுக்கு எல்லாமே தெரியும்ல. இப்படி பேன் இண்டியா ஸ்டாராக இருக்கும் லெஜண்ட் அவர்களை கூலி படத்தில் ஏன் சார் நீங்க பயன்படுத்தல?
சொல்லுங்க? ஒரு தமிழன் தமிழன் என்று சும்மா வாய் வார்த்தையா சொல்லிட்டு இருந்தா மட்டும் பத்தாது, அதை செயல்முறையில காட்டணும். தெரியுங்களா? எது எப்படியோ இன்னைக்கு உலகம் ஃபுல்லா ரிலீஸ் ஆகி இன்னைக்கு கூலி படம் சூப்பர் ஹிட் என்ற ஒரு இனிமையான செய்தி, மனசுக்கு கூலிங்கான செய்தி இன்னைக்கு வந்திருக்கு. அதனால இந்த ஹோல் டீமுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இனிமேலாவது நீங்க ஹிந்திக்காரன் அங்கேருந்து வந்துட்டான், தெலுங்குக்காரன் இங்கேருந்து வந்துட்டான், மலையாளம் இங்கேருந்து வந்துட்டான்னு நீங்க சப்ப கட்டு கட்டாம தமிழனுக்கு முதல்ல நீங்க தமிழ் உணர்வோட ஒரு வாய்ப்பை கொடுங்க.
தலைவா, இந்த படம் ஆயிரம் கோடி அடிக்குமா?
எத்தனை கோடி?
ஆயிரம்.
ஆயிரத்துக்கு மேலே தாண்டும். ஒருவேளை இவரை பயன்படுத்தியிருந்தால், லெஜண்ட் அவர்களை பயன்படுத்தியிருந்தால் பத்தாயிரம் கோடி தாண்டி இருக்கும். புரியுதுங்களா? எப்படி இருந்தாலும் எப்படி இருந்தாலும் சைனால சூப்பர் ஸ்டார் படம் நல்லா சூப்பர் ஹிட் அடிக்கும். இவரையும் சேர்த்திருந்தால் ஆப்பிரிக்கா, அமெரிக்கா, அண்டார்டிகா, அந்த டிக்கா, இந்த டிக்கான்னு எல்லா டிக்காலையும் தலைவன் அவர்கள் புகழ் பாடிட்டு இருந்திருக்கோம். சரிங்களா? அதனால இயக்குனர் அவர்களே, தயாரிப்பாளர் அவர்களே, தயவு செய்து தமிழன் தமிழன் என்று மேடையில் மட்டும் சொன்னால் பத்தாது, தமிழர்களை பயன்படுத்துங்க. சரிங்களா? வெந்து தணிந்தது காடு, கூலிக்கு வணக்கத்தை போடு.
அண்ணா விஜய் விஜய் மாநாட்டுக்கு போறீங்களா அண்ணா? அண்ணா விஜய் மாநாட்டுக்கு போறீங்களா அண்ணா? அண்ணா விஜய் மாநாட்டுக்கு போறீங்களா? அண்ணா விஜய் மாநாட்டுக்கு போறீங்களா?
ஏன்னா
காஸ்டியூம் ஸ்பான்சர் அண்ணாச்சி அண்ணா.
உலகத்துக்கே தெரியும் நான் விஜய் சாரோட மாநாட்டுக்கு போவேன் அப்படின்றது. ஏன்னா நான் விஜய் சாரோட ரசிகன். இந்த கூல் அப்படின்னு பேர் வந்ததுக்கு காரணமே விஜய் சார் தான், அது எல்லாருக்கும் தெரியும். சரிங்களா? கண்டிப்பாக வருவேன். அங்கே ஏதோ தண்ணி பைப்பு போட்டுன்னு இருக்காங்களாம், பிளம்பருக்கு இவன் வருவான், இதுக்கு அவன் வருவான். நான் கண்டிப்பாக மாநாட்டுக்கு வருவேன். சரியா? என்னுடைய மாநாடா தம்பி அப்பாவிலேருந்து ஆர்வத்தில் இருக்கானே, என்னுடைய கட்சி மாநாடு நான் விரைவில் அதை அறிவிப்பு வருவேன். ஏன்னா ஒரு ஒரு மாநாடு நடத்தினால் அதுக்கு பல அசம்பாவிதங்கள்லாம் வேறு நடக்கும். நல்லது நடந்தாலும் நிறையா கெட்டது தான் அதை பற்றியே எக்ஸ்போஸ் பண்ணிட்டு வருவாங்க. ஏன்னா திடீர்னு மூணு பேர் நாலு பேர் பைக்கில் வருவாங்க, காரில் தொங்கிட்டு வருவாங்க. ஸோ இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் எதுவும் நடக்கக்கூடாது என்பதற்காக தான் கூல் சுரேஷ் கட்சி, சிஎஸ்கே கட்சி மாநாடு நடத்தாமல் இவ்வளோ நாள் இருந்துட்டு வரேன். சரிங்களா? நல்ல கேள்வி கேட்டீங்க. இருங்க இருங்க இருங்க. தமிழ் தமிழ்நாட்டில் உள்ள குடிமகன்களுக்கு நான் ஒரு ஒரு செய்தி ஒன்று சொல்கிறேன். அது என்னன்னா, ஒருவேளை கூல் சுரேஷ் கட்சி, சிஎஸ்கே கட்சி முதலமைச்சராக இருந்தால், சரிங்களா, இருந்தால் உங்களுக்காக பல சேவைகள் செய்யப்படும். அதில் முதல் முதலாக உள்ளது என்னென்றால், ஒயின் ஷாப்பில் பத்து ரூபா வாங்குறாங்கல்ல, அதை கட் பண்ணுவேன். ஏன்னா பத்து ரூபான்றது சாதாரண விஷயம் இல்லைங்க. அந்த பத்து ரூபாவில் யூஸ் அண்ட் த்ரோ கிளாஸ் வாங்குவாங்க, சைடிஷ் வாங்குவாங்க, மிக்சர் வாங்குவாங்க, முறுக்கு வாங்குவாங்க, ஊறுகாய் வாங்குவாங்க, தண்ணி பாக்கெட் வாங்குவாங்க. சரிங்களா? அந்த பத்து ரூபாய் வந்து கட் பண்ணுவேன். இரண்டாவது அறிக்கை, அந்த அந்த குடிக்கிற நீங்கள் அந்த பாட்டிலை தூக்கி போட்டுறீங்க. இனிமேல் தூக்கி போடாமல் அதை கடையில் போய் கொடுத்தாங்க அதுக்கு ஒரு பத்து ரூபா கொடுக்க சொல்லுவேன். இப்படி ஐயோ
பாட்டில் ரெண்டு ரூபா தல.
அப்படி உங்களுக்கு சலுக்கு பத்து ரூபா வேணாம் பாப்பா. அப்படி அதிசயமான செயல்கள் எல்லாமே நடக்கும் சிஎஸ்கே கட்சி வந்ததுடன். சரிங்களா? படத்தை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. என்னாச்சுங்க?
Thanks.
அத்த போல என்ன?